பிரியமானவர்களே, உங்களை எல்லாரையும் இயேசுவை தேடி என்ற அந்த பாட்காஸ்டுக்கு அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய தலைப்பு February 6, 2023 அன்று உள்ள என் பாவம் அவ்வளவு மோசமானதல்ல. இன்றைக்கு நாம பாவத்தை குறித்தும் மனஸ்தாபப்பட்டு மனம் திரும்புறத குறித்தும் நமக்கு எந்த அளவுக்கு அறிவு இருக்கு அப்படிங்கிறத வேதாகம வெளிச்சத்தின் வழியாக நம்ம பார்க்கலாம். நிறைய நேரங்கள்ல சர்ச்லயே வளர்ந்த நாம ஒரு பெரிய பொய்யை நம்பி அறியாமலே வஞ்சிக்கப்பட்டிருக்கிறோம். அந்த பொய் என்னன்னா, என் பாவம் அவ்வளவு மோசமானது அல்ல, நான் செய்யற பாவம்லாம் ஒன்றும் பெரிய பாவமே கிடையாது அப்படின்னு நம்மை நாமே ஏமாற்றி கொண்டிருக்கிறோம். நாமளே இது சின்ன பாவம் பெரிய பாவம்னு சொல்லி வகையறுத்தும் வைத்திருக்கிறோம். ஒருவர் இவ்வாறாக நான்சியிடம் கூறுறாரு, சொன்னாங்க, நான் இந்த மாதமும் மிகவும் அதிகமாக செலவு செஞ்சுட்டேன். நான் நினைக்கிறேன் என் சுபாவமே நேச்சுரலாவே நான் பயங்கர செலவாளி அப்படின்னு சொல்லி அவரை குறித்தே அவரை நான்சியிடம் சொல்றாரு. இன்னொருத்தவங்க, புறங்கூறுறது பாவம்னு எனக்கு நல்லாவே தெரியும், கிசு கிசுக்கிறது, ஒருத்தர் இல்லாதப்ப அவரை பற்றி பின்னாடி பேசுறது, வம்பு பேசுறது, வீண் பேச்சு பேசுறது, இதெல்லாம் பாவம் தான். ஆனாலும் உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, அவ இப்படி அவ ஹஸ்பண்டை விட்டுட்டு கணவரை விட்டுட்டு போய் விடுவான்னு நான் நினைக்கவே இல்லை. அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு தெரியுமா அப்படின்னு மெதுவா ஆரம்பிப்பாங்க. நாம என்ன செய்கிறோம்னா, கடுமையான பாவம் செய்பவர்களோடு நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்ம பாவம் நமக்கு பெரிதாக தோணுவதில்லை. நாம் நன்றாக இருப்பது போல உணர்கிறோம். ஒவ்வொரு பாவமும், அது சின்ன பாவமோ பெரிய பாவமோ, பாவம் எல்லாமே பெரிய விஷயம் என்பதை நாம் உணர வேண்டும். அது தேவனுக்கு விசேஷமாக எதிர்த்து நிற்பது போன்றதாகும். பாவத்தை பற்றிய உண்மையை அறிய வேண்டுமென்றால் தேவன் யார் என்று வெளிச்சத்திலே அதை பார்ப்பதுதான். ஏசாயா தீர்க்கதரிசியும் முகமுகமாய் தேவனை தரிசித்த போது அவர் எனக்கு ஐயோ என்று சொல்லி தன் பாவ நிலைமையை உணர்ந்து கொண்டு ஒப்புக்கொண்டார். இன்று உங்கள் இதயத்தை ஆராயும்படி தேவனிடம் ஏன் கேட்கக்கூடாது? அவருடைய பரிசுத்தத்தின் வெளிச்சத்திலே அது எப்படி இருக்கிறது என்பதை காட்டும்படி அவரிடம் கேளுங்க. ஒரு சின்ன ஜெபம் பண்ணிடலாமா? நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, கேட்ட சத்தியத்தின்படியாக எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். எங்களுடைய இருதயத்தை ஆராய்ந்து பாருங்க. இன்னைக்கு எங்களுக்கு அந்த பாவத்தை குறித்ததான மனம் திரும்புதலை குறித்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீங்கப்பா. நாங்க உங்களுடைய சன்னிதானத்துல வரும்போது எங்களுடைய பாவ நிலைமையை உணர்ந்து அதை அறிக்கையிட்டு மனம் திரும்ப எங்களுக்கு கிருபையும் பலனும் கொடுப்பீராகப்பா. இயேசுவின் மூலமே ஜெபம் கேளோம் நல்ல பிதாவே, ஆமென். இந்த குறுஞ்செய்தியை கேட்டதற்காக உங்களுக்கு நன்றி சொல்றேன். இது நான்சி டிமாஸ் வால்கமுத் என்பவருடைய சீக்கிங் ஹிம் ப்ரோக்ராம்ல இருந்து மொழியாக்கம் செய்யப்பட்டுள்ளது. Thank you. God bless you.